முருகனுக்கு வள்ளிக்கும் முருகனுக்கும் இன்றைக்கி திருக்கல்யாணம். வியாழக்கிழமை அன்றைக்கி வள்ளியை சிறை எடுத்துன்னு போயாச்சு. இன்றைக்கி திருக்கல்யாணம் சனிக்கிழமை. நல்லபடியாக கல்யாணம் பாருங்கள் முடியுது. அருமையாக நிறைய ஜனங்க வந்து வருஷத்தட்டெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள். சூப்பராக முடிஞ்சுது. அதே மாதிரி முடிஞ்சிட்டு நல்லா அன்னதானங்க பண்ணாங்க. அதையும் வாங்கிக்கின்னு ஜனங்க நல்லபடியாக வந்துட்டாங்க. அங்கே பாருங்கள் தாலி எடுத்து கட்டுறதெல்லாம். இதையே வேண்டிக்கின்னு பாருங்கள். எல்லாருடைய வீட்லேயும் பொண்ணு பிள்ளைங்களுக்கு நல்ல மாதிரி கல்யாணம் ஆகும். அதேமாரி அடுத்த வருஷத்துக்கு இந்த வேண்டுதலை நீங்கள் போய் முருகருக்கு புடவை, முருகனுக்கு வேட்டி அங்கவஸ்திரம் சாத்துறதோ, அதேமாதிரி வள்ளி சேனா தேவசேனாவுக்கு புடவை சாத்துறதோ வேண்டிக்கங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு மாலையை வேண்டிக்கினா கூட அதை எடுத்துன்னு போய் செலுத்திட்டு வந்துடுங்க. நல்லபடியாக கல்யாணம் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.